மாமா தண்ணிக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு ஒரு குடம் தண்ணி எடுத்து போய் நீங்க சும்மா இருங்க யார பரதா உங்களுக்கு தெரியல இன்னைக்கு தானே முத முதல்ல தண்ணிக்காக ரோட்டுக்கு வந்திருக்காரு இனிமே சாப்பாட்டுக்கு எல்லா விஷயத்துக்கும் வந்துருவாரு பட வேண்டியது நிறைய இருக்கு இதுக்கெல்லாம் நீங்க வாங்க நீ மாமா என்ன மாமா தண்ணி நீ என் எடுத்து எனக்கு போடா

முனிசிபாலிட்டி வாட்டர்ல குளிக்கிற பாடியா இது என் பெர்சனாலிட்டி என்ன ஆவறது இத பார் இதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆவாது நீ உடனே வீட்டுக்கு போய் கரெக்ட் சர்வென்ட் ஸ்விமிங் பூல் எல்லாத்தையும் கரெக்ட் வை நான் போய் அடையார் பார்க்ல ஸ்டே பண்ண போறேன் ஐயோ மாப்ள இவ்வளவு பெரிய வீட்டை வச்சிட்டு பார்க்ல படுத்தீங்கனா அங்க நாய் இருக்கும் துரத்தி துரத்தி கடிக்கும் மாப்ள அவர் தொப்புள சுத்தி பாரு ஐயோ மூளையே இல்லாம மேல் மாடியே வேக்கண்டா வச்சிருக்கான் அவங்க அப்பன் வீட்ல டார்ச்சர் குடுக்குறான் தெருவுக்கு வந்து டார்ச்சர் கொடுக்கறான் அடையார் பார்க்ன்றது பார்க் இல்ல மேன் அடையார் பார்க்ன்றது ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் அங்க நான் போய் ஸ்டே பண்ண போறேன் வெரி குட் நம்ம ஸ்டேட்டஸ் கரெக்டா இருக்கு மாப்ள வண்டிக்குள்ள ஏறு மாப்ள மாப்ள கமா மாப்ள

செல்லு என்ன ஜெனிபர் மாதிரி இருக்கு அடியே சரோஜா ஜனிபரேதான் சாப்பிடுங்க சுத்தி பண்ணியா தெரியுது பாலின் காரி மாதிரி மட்டும் வந்தா கெட்டுப்பே வேரியாவில் இருக்க ஐயோ ஏன் செல்லாய் தங்கைய ராஜாதி உங்கா குடிக்கிறேன் அடி தங்கா இரண்டு மன்னம் வேண்டும் இறை வணிடம் கேர்ப்பேன் நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று ஏன் பரவாலே ஏன் ஏன் மறைகிறேன் ஏன் நீ பாரு முடிதன கல்யாணம் பண்ண போற ஆமா அப்ப வெளிநாடு தான மறுபண போற அடிக்கடி மாமனார் வீட்டுக்கு போக வரணும்ல குடிக்கு தெலின கேவலமா நினைக்கடா அட எனக்கு வேணாம் ப்ரா மாமனார் வீட்டு பாத்தியா ஆ பாத்தேன் இப்படி வீட நல்ல பெருசா இருக்கு வீடா யமுனா நதி கரை ஓரத்துல இருக்க தாஜ்மஹால் மாதிரி இருக்கு தேங்க அப்பா அப்ப ஒரு பத்து 15 கார் நிறுத்தலாம்னு சொல்லே கார் அதுக்கு லாரியா நிப்பாட்டலாம் லாரி இருக்குடா ஏத்துறதுக்கு இறக்குறதுக்கு தான் என்ன ஏத்துறாங்க என்ன இறக்குறாங்க அதான் பண்ணியா பண்ணியா இறக்குறாங்க

நாத்த முடிச்சவளா இருந்தாலும் ஆளு அழகா தானே இருக்கா அவள போய் மறக்க சொல்றான். இந்த கிளவே எங்கடா நீ லிங்க் பண்ணி விட்டா வாங்கடா போய் பண்ணி போயிட்டு போற லண்டன் ரேஸ் கோஸ்ல குதிரை மேக்கர் ஒரு வேல கர்க்கானாம் அவ பொண்ணு ரொம்ப லட்சணமா இருப்பா அவளை பேச விட்டுருவான். பொண பனி ஒண்ணே பெத்த அப்பைய கூட பார்க்க மாட்டேன் இப்ப பார்த்தாலும் மேக்கர் குடும்பத்தில பொண்ணு பாக்குறையாடி. ஜாரகத்துல அப்படி இருக்கு போல இருக்கே. அந்த பொண்ணு வேணாம். அது சொன்ன கேளற. ஹேய் அப்பனும் நானும் காது பேசிக்கிட்டு இருக்காங்க பாரு. ஹேய் அப்பா அங்க போற அவளோட அழுக. டேய்

சமந்தி கையில கொடுக்கடா சமந்தி இருங்க வழக்கமா எங்க பரம்பரையில ரெண்டு குட்டி தான் சீதனமா கொடுக்கிறீங்களா ஏதோ இது கொஞ்சம் பெரிய இடங்கிறதுக்காக எட்டு குட்டி கொடுத்துருக்கோம் இன்னும் ஒரு செனப்பண்ணி இருக்கு எடுத்து பார்த்தோம் பன்னெண்டு குட்டி போடுவான் அதையும் கொடுத்து விட்றோம் ஆனா மாப்பிளை நீங்க கண் கலங்குறீங்களோ இல்லையோ என் பொண்ண கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும் இதே மாதிரி ஏழு மாசத்துல ஏன் பொண்ண நீங்க ஸ்கேன் எடுத்து பாக்கணும் தயாராருங்க வாங்கடா போலாம் வாங்கடா வாங்கடா சென்ட் சுமா மாறுதே

வந்து வந்து வேலைய பாரு ஏய் நில்லு யாரை பார்த்து வேசக்காரங்க என்ன இதே ரோட்ல எத்தனை தடவை ஃபாரின் மாதிரி வேஷம் போட்டு வந்து என்னைய மோசம் பண்ணிட்டு இப்போ என்ன வேசக்காரங்கயா இப்பதான் தெரியுது ஓ சுய ஒரு வண்ணான்னு இத பாருங்க பழசு எல்லாம் எதுக்கு கிண்டி கலரிட்டு நடந்து தினமும் நடந்து போச்சு அதுக்காக தாலியும் கட்டியாச்சு இப்ப நம்ம ரெண்டு பேரும் புருஷ முன்னாடி வாங்க போலாம் உன் வீட்டுக்கு நான் வர மாட்டேன் いや வீட என்ன உங்களுக்கு அவ்ளோ கேவலமா போச்சா உங்க கதை எடுத்து விட்டா நான் ஆறி நாரியா என்ன எங்க கதை என்ன எங்க கதை சொல்லி சாந்தி பொண்ணு இருந்தா சொல்லுங்க பொண்ணு இருந்தா சொல்லுங்க தெரு தெருவா தாலிய கையில அலஞ்சது கக்கூஸ் காரி காரி துப்புனது வேலக்காரி கிட்ட வெளக்கமா தடி வாவுனது பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டா சுத்துனது இந்த கதையெல்லாம் எல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சீங்களா 여기리

இந்த மனுஷனுக்கு ஒரு காலனா காசு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்ல சரி நானா ஒரு தொழில் செய்யலாம்னு சொன்னா அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு இப்படி எல்லாம் செஞ்சு ஒரு பொம்பளை கோவம் வராதா பண்ணி மேய்க்கிறதுனா அவளை கேவலமா மாப்ள ஆடு மேய்க்கலாம் மாடு மேய்க்கலாம் கேவல பண்ணிய மேய்க்க சொல்றாயா மாப்ள எந்த தொழில் அந்த என்ன இத பார் பொய் சொல்ல கூடாது திருட அப்படி உங்களுக்கு கருப்பு பனி வளர்க்கிறதுக்கு அவமானமா இருந்தா வெள்ளை பணி வள ஒரு வெள்ளை பணியோட கறி ஒரு கிலோ என்ன விலை தெரியுமா உங்களுக்கு 70 ரூபாய் ஒரு முழு பணியோட எடை கிட்டத்தட்ட 200 கிலோ 200 70 14000 ரூபாய்

டேய் உனக்கு இங்கிலீஷ் தான்டா தெரியும் எங்க ரெண்டு பாரு என்னடா டிராஃபிக் ஜாம் நடு ரோட்ல லாரி நிறுத்தி பண்ணி ஏத்துறீங்க என்ன ஏரியாவா ஒரு பக்கம் இட்லி கடை இன்னொரு பக்கம் பண்ணி வியாபாரம் என்னம்மாமா இது கார்ப்பரேஷன் ஃபோன் பண்ணு மாப்ள என்ன மாதிரி டீசன்ட் people ஏரியால உன்ன மாதிரி நாஸ்டி ஃபாலோஸ்லாம் இருக்கக்கூடாது இந்த தொழில் பண்ணனா நீ கூவம் பக்கத்துல இருக்க ஸ்லம்ல போய் என்ன பண்ணுவ டாப் gears போட்டு தூக்கிடுவ உக்கற பாப்போ இல்ல சோதரை வச்சாலே நாத்த தாங்க முடியாது இல்ல ஐ இத பார் يا பனார்디 அந்த தொலைপতি கேவலமா பேசிட்டான் ஒரு கணக்கு வேற எழுதிட்ட கா உனக்கு மட்டும் தான் துப்பு தெரியும்மா உங்களுக்கு தெரியும்

என் தங்கச்சி விதவி ஆனாலும் பரவாயில்ல உன்னை உசுரோ வச்சு அடா பாவிடா புல் போதையில இருக்கிற ஒவ்வொருத்தரும் குழந்தை மாதிரிடா அவர் ஏடா போட்டு அடிக்கிறீங்க என் கிளம்ப புள்ள அடிச்சு உடைச்சிட்டீங்களாடா நாளைக்கு வர்றேன்டா இந்த சந்தோஷ் யாருங்கிறத காட்டுறேன்டா ஹாய் ஐட் மீ மன்னங்கடி விளையாடா நீ வர மாட்டேடா நான் உள்ள வந்து உன் கதையை முடிக்கிறேன்டா இன்னைக்கி உன் சாப்டர் க்ளோஸ்டா

அதுலயும் ஒரு டேஞ்சர் என்ன மாப்ள எல்லா ஸ்லம் பீப்பிள் ரவுடி எலிமெண்ட்ஸ் போனோம்னா பெண்ட கழட்டிடுவாங்க நம்ம உயிர்க்கே ஆபத்தா போயிருமே அடியால சரி போ அத்தனை அடியால சரி இவன் ஒரு ஆளும் சரி யாரு நம்ம வீட்ல ஒரு ஆள் இருக்கானே டாடா சஃபாரி சைஸ்ல சின்ன மாப்ள சொல்றீங்களா அந்த பாடி முன்னாடி போனாதான் நம்ம பாடி சேஃப்டியா இருக்கும் பின்னாடி கோபுர இறங்கவே யோ வாயா அது சின்ன மாப்ளமா எதை நடந்து தெரியுங்களா சி வாயே மூடு எல்லாம் தெரியும் எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன் டாடா சஃபாரி கேட்டிங்களா மறுபடியும் டபுள் கேம் ப்ளே பண்ணானே லுக் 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 மேம் உனக்கு எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு இருக்கு அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் ஏதோ இந்த நேரத்துல உதவி நீ கால விழுந்து கேஞ்சு இப்ப வந்து இருக்கிறது பணக்காரனுக்கு ஏழைக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனை இந்த நேரத்துல நம்முடைய ஒற்றுமை நம்ம காமிச்சாகணும் இது

எனக்குடா மாப்பிள்ள கிளப்ப கிளப்பை போய் அடிச்சு வருங்க மரியாதையா அவர் கால் வருது மன்னிப்பு கேக்க காலை தூக்கு மாப்பிள்ள டேக் இட் நான் ஆயிக்க அவட மன்னிப்பு கேக்கணும் மரியாதையா அந்த வெண்குஸ்த காரண ஏன் கால்ல வந்து மன்னிப்பு கேக்க ஆ உடம்புல ஒரு பைலுக்கு உயிர் இருக்காது இந்த ஒழுங்கு மரியாதையா என் தங்கச்சிய கூட்டி போய் இந்த பைல குடும்பம் நடத்த சொல்லு இல்ல கிளப்பு மட்டும் இல்ல ரோட்ல கண்டடத்துல அடிபட்டு செத்து போவீங்க நீங்க கெட் பேக் ஒரு பாட்டை தள்ளி நிப்பா இதுல வரடா போ